Hi friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய spp silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம spp silks வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் sarees தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்பில் தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே புது வரவு வந்தாச்சு. ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவாக வந்து ஷேர் ஆகும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். நிறைய இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலருங்க. நல்லா பெப்சி ப்ளூ வித் நல்லா ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். நல்ல கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ், ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். இதில் நீங்கள் கலர் ஆப்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் கலர்ஸும் வந்து கிடைக்கும். வெரைட்டிஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஆர்டர்ஸை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஃப்ளாட் ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த தொட்டி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபராக தான் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ளாட் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்டும் இருக்குங்க. தீபாவளிக்கான ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தான் அதெல்லாம். ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸும் கொடுக்குறேன்னு இருக்காங்க. உண்மையாகவேங்க ஆடியில் கூட இவ்வளோ ஆஃபர் பார்த்துருக்க மாட்டோம். தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுக்க போகிறேன்னு இருக்காங்க சாரு. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்துடுச்சு, தீபாவளிக்கு எல்லாருக்கும் நல்ல பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவேங்க எனக்கு இதெல்லாம் கே கேட்கும் போதே அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏன்னா தீபாவளிக்கு மக்கள் வந்து நிறையா வாங்கணும், அது புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினப்பாங்க. அதெல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து வரவும் ஆரம்பிச்சிருச்சு. நிறையா ஆஃபர்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்டேட்டாக நம்ம spp silks பற்றின அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வரும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் லைக் கொடுத்து பார்த்தா மட்டும்தான் நம்ம யூடியூப்பே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத அவங்களாலேயே தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் எதுவுமே லைக் கொடுக்கல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அந்த வீடியோ வந்து மறுபடியும் உங்களுக்கு ஷோ ஆகாது. நம்ம வீடியோ அடுத்த அப்டேட் போட்டாலுமே உங்களுக்கு ஷோ ஆகாது. அதனால் வந்து லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் லைக் கொடுக்க, ஐயோ லைக்லாம் நான் தொட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட என்னென்னா, நீங்கள் போடுற வீடியோ எனக்கு வரவே மாட்டேங்குதுன்னு எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க. நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் வந்து லைக் மட்டும் கொடுத்துருங்க. லைக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா யூடியூப்க்கு நம்ம எப்படி விரும்பி பார்க்குறோங்கிறது அவங்களால எப்படி தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நம்ம எந்த வீடியோ போட்டாலும் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டுக்கு தான் நம்ம லைக் கொடுக்க போகிறோம். உங்கள் sarees பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கோயம்புத்தூரோட ஃபுல் அப்டேட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எங்கெங்கெல்லாம் என்னென்ன மாதிரி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஜுவல்லரியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு சாரீ ஷாப் பார்க்குறீங்க, குர்த்திஸ் ஷாப் பார்க்குறீங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட் பார்க்குறீங்க அப்படின்னாலும் எல்லாமே நம்ம சஃபுலா தான் வந்து நம்மளோட சேனலில் கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கோம், பயனுள்ள வகையில் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஹோல்சேலர், அப்புறம் ரீட்டெயிலாக ஒன்று வாங்குறவங்க, ரெண்டு வாங்குறவங்க எல்லாத்துக்கும் சஃபுல், யாருக்கும் பாரபட்சமே இல்லாமல் நம்ம கண்டென்ட் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாமே உங்களால் தான். நீங்கள் இவ்வளோ தூரம் எனக்கு ஆதரவு கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து கலெக்ஷன்ஸ் பற்றி பேசாமல் மற்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கேன்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட சொல்கிற சொல்லக்கூடிய விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். டோலாவில் சாஃப்ட் சாரீ, இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸோடு இருக்குது. இல்லை எனக்கு சீக்வன்ஸ் ஒர்க் இல்லாமல் வேணும்னா கூட இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு. இது பாருங்கள், இரநூத்தி பதினெட்டு ரூபா மட்டும்தான். பியூர் காட்டன் sarees. இதில் மிக்ஸ்டு காட்டன் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, சாஃப்ட் காட்டன் வேணும்னாலும் இருக்குது. நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலுமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ப்ரைஸ் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குங்க. அதுதான் ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு எஸ்பிபி சில்க்ஸோட நிறையா ட்ரெஸ் போடுறது எல்லாமே அவங்களோட கலெக்ஷன்ஸ் தான் போடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆஃபர் இருக்குங்க. ஆஃபர் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த ஆஃபர் டைமில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். நான் மட்டும் இல்லை, எனக்கு என் பசங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஏன்னா மென்ஸ் வேர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற ஷாப்லாம் கம்பேர் பண்ணிவிட்டு வாங்க, இங்கே கொடுக்கக்கூடிய ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. மென்ஸ் கலெக்ஷன்ஸ், பசங்களுக்கான ஷர்ட்டு எல்லாமே ஏ டு ஜெட்டுங்க. கஸ்டமர் சர்வீஸும் அந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ஆல்ட்ரு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஃபிட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கரெக்டாக பண்ணுவாங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த ஃபிட்டிங் கரெக்டாக பண்ணுறதுமே வந்து நம்ம கடை கடையோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துக்கிறாங்க. உண்மையாகவே வந்து எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சது தான். நான் வந்து பர்ச்சேஸ் இங்கே தான் பண்ணுறேன். நீங்கள் ஒரு முந்நூறுரூபா இரநூத்தம்பது ரூபா சாரீ கட்டினாலுமே அது ஒரு பட்டோட லுக் வந்து இருக்கும். நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அவங்களோட சொந்த தறியிலேருந்து வரக்கூடிய புடவைகள் அப்படிங்கிறனால ரேட் வந்து ரீசனபிளாகவே கொடுக்குறாங்க. இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ளாட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான், நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் லெனின் சாரியும் இருக்குது. லெனின் சாரீ வந்து ஜஸ்ட்டு டூ டபுள் நைன் மட்டும்தான். நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் பல்காகவே இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா பாருங்களேன். ஏன்னா அந்த கலெக்ஷன்ஸ் அந்தளவுக்கு ப்ரீமியமாகவும் இருக்குது, நிறைய ஆஃபர் ப்ரைஸ்லேயும் கொடுக்குறாங்க. அதனால் அவங்க ஏரியா கொண்டு போய் நான் வந்து இதில் ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரேட்டு ரீசனபிளாக இருந்தால் எல்லாராலையும் பண்ண முடியும்ல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம், நிறைய இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நிறைய அதுலேயும் நிறைய அப்டேட்லாம் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.